எத்தனையோ பழுதாய் போற சாமான்களை கூட தேனுக்கு பாதுகாக்கும் பக்குவம் உண்டு தேன்.
தேன் பழுதாறலன்னு சொல்வாரு.
அது எந்த எந்த பொருளையும் தேனோட கலந்தால் அந்த பொருள் பழுதா.
இல்ல இல்ல, தேன் அதான் இப்ப சில தேன்கள் அது சரி லோக்கலா இருக்கலாம்.
இல்ல, சுத்தமான தேன் நாம்
ஒரு மாதிரி சுத்தமான தேன் அதான் பழுதாகாது.
பழுதாக.
ம் ம். இங்கே அந்த பியோ ஹனி என்று வரும் தானே.
இந்த அஸ்மா குணமாக்களுக்கு அந்த தேனுக்குள்ள ஏதோ செய்து ஒரு மாதம் மட்டும் ஊற வச்சு ஏதோ கொடுத்தா அவைகளுக்கெல்லாம் சுகம் வந்தாண்டுங்கிற ஒரு மாமியின் கணவர் அதை செய்து கொண்டு வந்தவர். அவர் வேலை செய்து கொண்டிருக்கே இப்படி ஆக்களை செய்து வந்து கணவருக்கு சுகம் வந்தவர்.
ம்.
அவர் மகனை கண்டாலும் அந்த அதை சொல்லி கொடுத்துருக்கலாம். அவரும் திடீரென அந்த 77ஆம் ஆண்டு கலவரத்தில் சாக்கொண்டபடியே அவரை சொல்லாதாலே இவ்வளவு வீணா போயிட்டு தெரிஞ்சது. என்னன்னு கேட்டால் அவர் அந்த ஒரு கொஞ்ச பெரிய ஒரு போத்தல் தேனுக்குள்ள ஏதோ எல்லாம் போட்டு தான் ஊற வைக்கிறார். என்னன்றது வரைக்கும் சொல்லாம விட்டுட்டேன் திடீரென
ரெண்டா விளங்கல, என்ன சொல்ல வாரீங்க?
அந்த அஸ்மாக்கு அந்த முட்டு குணமா இருக்கிறவைக்கு அவர் அப்படி ஒரு மாதம் அதுக்குள்ள என்ன என்ன ஏதோ மூடி என்ன எல்லாம் போட்டு ஊற வச்சு அவைகளை கொடுத்தா அதுக்கான பேருக்கு சுகம் வந்திருக்கு.
ஆ.
அது நாம போயிடும்
ஓ இல்லை இல்லை, மகனுக்கு என்னதை சொல்ல கொடுக்கலன்னு சொல்கிறீங்க?
இல்லை, அவரை தெரியாத திடீர் மகனுக்கு அந்த தான் என்னென்ன செய்கிறேன்னு ஒரு பிள்ளை கண்டாலும் சொல்லி கொடுத்திருந்தால் அதை தொடர்ந்து செய்திருப்பினம் தானே. மற்றவைக்கும் சுகம் வரணும். அது அவரோடய போயிட்டு திடீரென இறந்த ஓடிய.
ஆ சரி சரி, ஓகே ஓகே.
சரி, இப்பவும் கவலை வேண்டாம். அதாவது சித்த ஓ.
இங்கத்தே தேன் எல்லாம் கலப்பு தானே. கீழே பார்த்தா சீனி உறைஞ்சிருக்கு. இங்க பாருங்க வாணி, ஸ்ரீலங்கா இருந்து கொண்டு வந்தேன். என்ன வடிவான தேன்
அது அப்படி இருக்குமோ?
ம்.
அது அது
அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு. நல்ல தேன் என்ன.
ம்.
பியோ ஹனியாக இருக்கும் அது.
ம்.
ஆ.
அதாவது கவலை வேண்டாம். அதாவது ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் இந்த சித்த வைத்தியம்.com அந்த இதுல போய் நீங்கள் இந்த அடிச்சு பாருங்க.
ம்.
அதாவது இருமல், சளி, ஆஸ்மாவுக்கு வந்து என்ன இதாண்டு சொல்லி அடிச்சு பார்க்க அதுல சில நேரம் அந்த தேனோடு சேர்ந்த அவருடைய கலவை சில நேரம் உங்களுடைய கண்ணுக்கு படலாம். தேடி பாருங்க.
அதான் சில நேரங்கள்ல.
இல்ல, அந்த நேரத்துல ஆயுர்வேத வைத்தியர் எல்லாம் சூரணம் எல்லாம் கொடுக்குற வாணி
இப்பதானே எல்லாம் வந்து அந்த அந்த
ம்.
தேனோட கொடுப்பினான்.
ம்.
அப்பா என்ன என்னண்டான சூரணம் என்னண்டான தேன் குழைச்சு கொடுத்துதான் சாப்பிடுவேன்.
ஓய்.
நல்லா இருக்கிற தேன்.
ம்.
மற்றது இந்த செங்காமாரியாக்களுக்கு அடிச்சு இந்த மருந்தோண்டு போட்டு செய்து போட்டு அதில் தேனை விட்டு தான் கொடுப்பாரு. என்ன எல்லாம் குடிப்பினோம்.
ம்.
முட்டை வெள்ளைக்கருவு எடுத்து அடித்து அதுக்குள்ள ஒரு மருந்தோண்டு போட்டு அதுக்குள்ள தேனையும் விட்டுட்டு கொடுக்கறது.
இல்லை அதான் எல்லாத்தையும் எல்லாருக்கும் பாவிங்கன்னு சொல்ல. இப்போ ஃப்ரான்ஸில் ரெண்டு நேரம் அக்கா இது இது கடுகு குத்த கொத்தனோ கொத்தி அதுக்குள்ளே தேனோட கலந்து தந்தார். இருமலுக்கு நல்ல மண்டு உள்ள யூடியூப்பெல்லாம் பார்க்குறது சரியா? அப்போ அது எல்லாருக்கும் எல்லாம் சரி வராது. எதுக்கும் ட்ரை பண்ணி பார்க்குறது நல்லம் தான். ம்.
ஓ.
எல்லாருக்கும் ஒன்றும் ஒத்து வராது. சில நேரம் இந்த அஸ்மா இருக்கிற ஆட்களுக்கு குளிரா இருக்கிறது சாப்பாடு சாப்பிட இயலாது. அப்படியே அந்த வித்தியாசமா இருக்குது.
சில அலர்ஜிக்கு அதில் இருக்கக்களையும் போகாது.
ம்.
இங்கே பாருங்க, செல்வி அக்கா அவ்வளோ ஆளாக வந்திருக்கிறார்.
வைத்திய
பின்னாடி போங்க மேடம், பின்னாடி போங்க.
நீங்க தானே சார் இருக்கிறீங்க, நாங்களும் தான்.
இல்லை தெரியுது இல்லையே.
காணே இல்லை வா, அடுத்த நாட்கள் வாங்க வழியில பார்ப்போம்.
இல்லை இல்லை, செல்வி அக்கா பெருசாக தெரியல. பின்னாடி போங்க செல்வி அக்கா.
தம்பி வந்திருக்கிறாரே, பாலன் பாலன் வந்திருக்கிறார்.
அவருக்கு வந்திருக்கிறாரா?
ஆமா ஆமா.
ஆ சரி, பாலண்ணா வாங்க, வணக்கம். ஆ ஓகே, வணக்கம், வாங்க.
இனிமையான காலை வணக்கம் சகோதரி திருமதி கலைவாணி மோகன். இப்படி நலமாக உற்சாகமா இருக்கீங்களா?
நல்ல நல்லா முச்சா, நீங்கள் எப்படியோ?
நாங்களும் அதை உற்சாகமா இருக்கோம் சகோதரி. நன்றி சகோதரி. அப்படியே முதற்கண் இந்த நாளை காண தந்த தேவகுமாரனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு, எங்களோட பாமுகத்தின் அதிபர் எங்கள் அன்பு சகோதரர் திருவாளர் நடாமோகனையும் அவர் தம் துணைவியார் நமது அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகனையும் அவர்களது செல்ல மகளையும் மற்றும் பாமுகத்தில் கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்ப உறவுகளையும் தாயத்து உறவுகளையும் மற்ற எல்லோரையும் ஏசப்பாதாம நீங்கள் நிறைவாக நிறைவாக என்றென்றும் சகல ஆசீர்வாதங்கள் அணினாலும் நீங்கள் தினம் நிரப்பி ஆசீர்வதிக்கும் ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அன்று தீச்சமுடைய வெளிப்பிள்ளை பாலன் கிறிஸ்தவ நன்துறை இலக்கம் சகோதரி 357 என்று சொல்லிக்கொண்டு வழக்கம் போல ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் வார்த்தைகள் 13-25 முடிய. பழைய ஏற்பாட்டில் 848வது பக்கம். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் பராக்கிரமசாலியைப் போல் புறப்பட்டு யுத்த வீரனைப் போல் வைராக்கியம் மூண்டு முழங்கி கெர்ச்சித்து தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்ளுவார். நான் வெகுகாலம் மௌனமாயிருந்தேன், சும்மா இருந்து எனக்குள்ளே அடக்கிக் கொண்டிருந்தேன். இப்பொழுது பிள்ளை பெறுகிறவளைப் போல சத்தமிட்டு அவர்களை பாழாக்கி விழுங்குவேன். நான் மலைகளையும் குன்றுகளையும் பாழாக்கி அவைகளில் உள்ள பூண்டுகளை எல்லாம் வாட பண்ணி ஆறுகளை திட்டுகளாக்கி ஏரிகளை வற்றி போக பண்ணுவேன். குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். சித்திர வேலையான விக்கிரகங்களை நம்பி வார்ப்பிக்கப்பட்ட சொரூபங்களை நோக்கி நீங்கள் எங்கள் தேவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் பின்னடைந்து மிகவும் வெட்கப்படுவார்கள். செவிடரே கேளுங்கள், குருடரே நீங்கள் காணும்படி நோக்கி பாருங்கள். என் தாசனை அல்லாமல் குருடன் யார்? நான் அனுப்பிய துணையல்லாமல் செவிடன் யார்?
உத்தமனை அல்லாமல் குருடன் யார்? கர்த்தருடைய ஊழியக்காரனை அல்லாமல் அந்தகன் யார்? நீ அநேக காரியங்களை கண்டும் கவனியாதிருக்கிறாய். அவனுக்கு செவிகளை திறந்தாலும் கேளாதே போகிறான். கர்த்தர் தமது நீதியின் நிமித்தம் அவன் மேல் மிகவும் மிக பிரியம் வைத்திருந்தார். அவர் வேதத்தை முக்கியப்படுத்தி அதை மகிமை உள்ளதாக்குவார். இந்த ஜனமோ கொள்ளையிடப்பட்டும் சூறையாடப்பட்டும் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் செவிகளிலே அகப்பட்டு காவல் அறைகளிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். தப்பி இல்லாமல் கொள்ளையாகி விட்டு இல்லாமல் குறையாவார்கள். தப்பிப்பார் இல்லாமல் கொள்ளையாகி விட்டு விட்டு என்பார் இல்லாமல் குறையாவார்கள். உங்களில் இருந்து செவி கொடுத்து பின்வருகிறதை கவனித்து கேட்கிறவன் யார்? யாக்கோபை சூறையிட்டு இஸ்ரவேலை கொள்ளைக்காரருக்கு ஒப்புக் கொடுக்கிறவன் யார்? அவர்கள் பாவம் செய்து விரோதித்த கர்த்தர் அல்லவோ? அவருடைய வழிகளில் நடக்க மனதாயிராமலும் அவருடைய வேதத்துக்கு செவிகொடாமலும் போனார்களே. இவர்கள் மேல் அவர் தமது கோபத்தின் உக்கிரத்தையும் யுத்தத்தின் வலிமையையும் வரப்பண்ணி அவர்களை சூழ அக்கினி ஜுவாலைகளை கொளுத்தியிருந்தும் உணராதிருந்தார்கள். அது அவர்களை தகித்தும் அதை மனதிலே வைக்காதே போனார்கள். நாளை சகோதரி 43ஆம் அதிகாரம் தொடரும் சொல்லிக்கொண்டு பாடு. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தூபம் போல் எம் ஜெபங்கள் ஏற்றுக்கொள்ளும் ஐயா, மாலை பலி போல் என் கைகளை உயர்த்தினோம் ஐயா. தூபம் போல் எம் ஜெபங்கள் ஏற்றுக்கொள்ளும் ஐயா, மாலை பலி போலும் கைகளை உயர்த்தினோம் ஐயா. உம்மை நோக்கி கதறுகிறோம், விரைவாய் உதவி செய்யும். உம்மை நோக்கி கதறுகிறேன், விரைவாய் உதவி செய்யும் தூபம் போல் என் ஜெபங்கள் ஏற்றுக்கொள்ளுமையா. என் குற்றங்களை நீர் மனதில் கொண்டால் நிலை நிற்க முடியாதையா. எம் குற்றங்களை நீர் மனதில் கொண்டால் நிலை நிற்க முடியாதையா. மன்னிப்பு தருபவரே உம்மைத்தான் தேடுகிறோம். மன்னிப்பு தருபவரே உம்மைத்தான் தேடுகிறோம், உம்மைத்தான் தேடுகிறோம். தகப்பனே, இந்த நாளை காலத்தின் கிருபைகளுக்காக மீண்டும் உங்களுக்கு கொடான கொஞ்சம் அனுசரித்தோம் ராஜா. தகப்பனே, எல்லோரும் உங்களுடைய பிள்ளைகள் ராஜா, எல்லோரையும் வெற்றி கொண்டு வழிநடத்தி எல்லோரையும் ஆசீர்வதிங்க வழிநடத்துங்க ராஜா. நன்றி செலுத்துவோம் தகப்பனே. அப்படியே உங்களோட பிள்ளைகள் சரியான மார்க்கமாக வழியில என்னென்ன வாகனங்களில் வழியில் சென்று கொண்டிருக்கிறார்களோ, செல்லவிருக்கின்றார்களோ, நடந்து வெளியே போய் கொண்டிருக்கிறார்களோ, எல்லோரும் உங்களோட சமூகம் அணு வினாடியும் கூடவே இருந்து பாதுகாப்பாக வழி நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படி நீங்கள் தினமும் அனைவரையும் பாதுகாத்து வருகிறமைக்காகவும் இந்த நாளிலும் பாதுகாப்பாக வழி நடத்தி கொண்டிருப்பதற்காகவும் உங்களுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துவோம் தகப்பனே. தகப்பனே, எல்லோரையும் ஆசீர்வதிங்க பாதுகாத்து ராஜா. பிறன் மூலம் எந்த ஆபத்து விபத்து கொள்ளை கொள்ளை நோய்களை ஏற்படாமல் தகப்பனே, நீங்கள் ஒவ்வொருவரையும் பேர் பேராக அணு வினாடியும் வேலி அடைத்து பாதுகாப்பாக வழிநடத்த ஜெபிக்கிறேன் ராஜா. அப்படி நீங்கள் தினமும் பாதுகாத்து வருகிறமைக்காக மீண்டும் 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 கோடான கோடி நன்றி செலுத்துவோம் தகப்பனே. தொடர்ந்து ஆசீர்வதிங்க ராஜா. மற்ற குடும்பங்களுக்குள்ள சாபங்களை கொண்டு வருகிற பரம்பரை பரம்பரை சாபங்கள், மந்திர சூனிய சேவின கட்டுகள் யாவற்றையும் சர்வ வல்லமையில் உள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து கட்டி அப்புறப்படுத்துகிறேன். தோத்திரம் தகப்பனே. குடும்பங்களை ஆசீர்வதிங்க, தேவைகளை சந்திங்க ராஜா. அதற்கான அனுசரம் தகப்பனே. மற்றும் அனைத்து சிறுவர்கள் சிறுமியர்களுக்கு நிறைந்த பாதுகாப்பையும் அணு வினாடியும் நீங்கள் கூடவே இருந்து பாதுகாப்பாக ஒளி ஜெபிக்கிறேன் ராஜா. ஞானத்தை கொடுத்து ஆசீர்வதிங்க வழி நடத்துங்க. அதற்கான அனுசரம் தகப்பனே. மற்றும் பாமுகத்தின் அதிபர் குடும்பம் கைது செய்யும் சகலவற்றையும் நீங்கள் நிறைவாக நிறைவாக என்றென்றும் என்றென்றும் ஆசீர்வதித்து வழிநடத்த ஜெபிக்கிறேன் தகப்பனே. சொல்லிக்கிறேன் சகோதரி. நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம். எங்க உற்சாகம் பண்ணுறீங்க காலையில் ஆளை காணுமே, என்னாச்சு?
முடிஞ்சிருந்து வருஷம் நித்திரா போயிடும்.
நித்திரை அது நல்ல விஷயம். நல்ல விஷயம். வாழ்த்துக்கள்.
நம்ம கண்ணை கொஞ்சம் அமர்த்தி விட்டுரும்.
ம்.
கண்ணை நித்திரா டக்கானு கண்ணை கொஞ்சம் அமர்த்தி இரும்பு டக்கானு முழிச்சிட்டேன் டக்கானு.
எனக்கு முண்டை கமத்து போட்டு நான் பட்டு தெரிஞ்ச பாடு தெரியுமா? ஒரு நாளும் இல்லை வாழ்க்கையில். நல்லா அமர்த்திரண்டு கனவு கண்டு கொண்டான் தூங்குனது காலையிலேயே. ஆனால் அது நேரம் போனது எனக்கிட்ட பெரிய ஆச்சரியமா இருந்தது. ஒரு நாள் அப்படி இல்லை நான். ம்.
நான் போய் வர 8:33 ஆச்சு, 32.
7 மணி ஆச்சு. கண்ணை முழிச்சிட்டேன். அப்போ அந்த கனவுல மிதந்ததாக இருக்கும். புறம் கட்டாக எல்லாம் செய்து சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தாச்சு. செய்கிறதெல்லாம் செய்துட்டேன். ஓகே, நன்றி நன்றி, வணக்கம். நன்றி செல்வி அக்கா வாங்க, வணக்கம். காலை சந்திரனை தாங்க. காலையில் சாப்பிட்டு கொண்டிருக்கும் நாங்கள், நானும் இதுதான் ஆரம்பம். ஆ.
வணக்கம் வாணி, வணக்கம் அனைவருக்கும் வணக்கம்.
சூப்பராக கலக்குறீங்க. டேவிட் அண்ணா கவலைப்பட்டார், சாரி கட்டலையா மாக்கலன்ட்டு.
அதுதானே நீங்கள் அண்டை சொன்னண்டா போல டக்குன்னு இந்த இந்த இப்ப முந்தி நம்ம இது மாதிரி இல்லை என்றா இப்ப இந்த ரெண்ட காலுக்கு திருப்பி வேலைக்கு ஓடைக்குள்ள அந்த அவதியில அப்புறம் எல்லாம் கழட்டி கொட்டி சாப்பிட்டுட்டு ஓடணும் போட்டு.
அப்போ இதுக்கு முதலெல்லாம் வேலை இப்போ தானே ரெண்டே ஆளுக்கு போனோம்.
அப்ப பின்னேரம் தானே 4 மணிக்கு தானே இறங்குறேன்னு. அப்ப அது கொஞ்சம் இல்ல இல்ல அது ஒரு பக்கம் நீங்கள் என்ன சொன்னது போட்டு சரி இரவு நான் எடுத்து வச்சு சரி கட்டி போட்டு போவோம்.
கதை சொல்லுவோம் நல்லா எடுங்க. ஆ வாங்க, கொஞ்சம் பின்னாடி இருங்க அக்கா, தலை வெட்டுது. ஆ இப்போ சாரியும் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆ,
கொஞ்சம் மேலே உயர்ந்து கொஞ்சம் பின்னாடி இருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஆ,
கலக்கல்
நன்றி நன்றி நன்றி
நல்லா இருக்கு. ஆ இதே நேரம் தமிழக்கா செல்வியக்கா எல்லாம்
நன்றி நன்றி. ஏன் இன்றைக்கு நீங்கள் லேட்டா போயிட்டுதா? 9 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ற நீங்க?
அது சரி. இப்போ நாங்கள் அதை விட்டாண்டதுக்காக நீங்கள் கதை உர்றீங்க பாருங்க.
இல்ல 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 தெரியாது.
நான் ஆரம்பிச்சிட்டேன் எந்த டைமுக்கு ஆரம்பிச்சிட்டேன்.
இல்ல நான் பெரிய இப்பதான் இவர் டேவிட் அண்ணா இவர் பாலண்ணா ரெண்டாவது தரம் வந்து பாடுனார.
சிந்தனையே முடிஞ்சு, சிந்தனையே முடிஞ்சு.
சரி சரி
<laughs> பாருங்க லேட்
என்ன வாணி கேட்ட நீங்கள்?
இல்லை செல்வி அக்கா பத்மினி எல்லாருக்கும் என்னென்னா நவராத்திரி வருது.
நான் கேட்கல. ஓகே.
ஆம்.
நவராத்திரி 3ஆம் தேதி.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ உங்களுக்கு தெரிந்த அந்த நவராத்திரி பாடல்கள் அன்றைக்கு கார்த்திகை என்ன செய்யப்படுறாருன்னா 3ஆம் தேதி 3 வியாழன் வரும்.
ம்.
அன்றைக்கு நவராத்திரி ஆரம்பம். வெள்ளிக்கிழமை கார்த்திகா செய்கிறவர் தானே பிள்ளைகளுக்கு வழமையா.
ஓகே. ஆமா ஆமா ஆமா.
அப்போ அன்றைக்கு அவர் அந்த நவராத்திரிக்கான அந்த பூசைகள் அந்த பஜனை பாடல்கள் செய்யும்படி சொல்லியிருந்தார். வழமையாக மற்ற மாதிரி செய்கிறவர் இப்போ பிள்ளைகளும் பஞ்சியில் வார இல்லை தானே.
குறைவு.
அப்போ என்றபடியாக நீங்கள் ஒவ்வொரு பாடல்கள், பாடல்னா குத்துப்பாட்டு, சினிமா பாட்டு இல்லை, நவராத்திரி பாடல்கள் அல்லது பிள்ளையார் பாடல்.
ஆமாம்.
வெள்ளிக்கிழமையா வெள்ளிக்கிழமையா?
வெள்ளி
வார அக்டோபர் 4 வெள்ளி.
வெள்ளிக்கிழமைக்கு
ஆ ஆ சரி.
வெள்ளிக்கிழமை ஆய கலைகள் வேண்டாம் இருக்கின்றி அப்படி.
அப்படி. ஓ, அந்த கூட நேரம் எடுக்காத சின்ன சின்ன பாடல்கள் இருக்குத்தானே. அப்போ அந்த
ம்.
ஆமா.
டைமில் வந்து செய்யலாமான்னு கேட்கும் நான் சொன்னேன், நான் கேட்குறேன்ண்டு. அப்போ ஓகே என்று சொன்னவர்.
ஆமா.
ம் ம் ஓகே வாணி.
அந்த ஒரு ஒற்றைக்குள்ளே முடிக்கலான்ட்டு.
Okay okay
அப்போ நீங்கள் மட்டும் ரெடி பண்ணுங்கோ. பண்ணிவிட்டு அந்த நேரம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் பாடுவோம்.
ஆ,
சரியா?
ஆமா.
ஓகே.
பத்மினி கமலாந்தன் அவர்களும் ஜாயின் பண்ணலாம். சரி, நன்றி, வணக்கம். வாங்க, வாழ்த்துக்கள். கதைக்கிறீங்கோ வழியில் வருதில்லை.
வணக்கம் வாணி.
கொஞ்சம் பாருங்க அக்கா. பத்மினி அவர்கள் வணக்கம்.
ஆமாம் ஆமாம், பண்ணிட்டேன்.
வணக்கம், வாங்க.
சரி, வணக்கம் Vaani NadaMohan.
சரி, வணக்கம் வாருங்கள். உற்சாகம் தானே?
ஆமாம், எல்லாரும் சீலை கட்டிடுங்க.
சரி.
செல்வி நித்யானந்தன் அவர்களே, எனக்காண்டி போய் சீலையை மாத்துங்க, என்னோட சோடியா இருக்க.